அதாவது இந்த அவிசுவாசத்தோட இன்னொரு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? பாருங்க, நீங்களே அதை சொல்லலாம். தேவசனத்தை வச்சு நீங்களே அதை சொல்லலாம், டிஸ்கிரைப் பண்ணலாம். எப்படின்னா, முன்னே நாம் தூரமாக இருந்தோம், இயேசு கிறிஸ்து திருரத்தத்தினாலே இப்போ நாம் தேவனுக்கு என்னமோ கிறிஸ்துக்குள்ளாக சமீபமாக இருக்கிறோம். அப்போ இயேசு திருரத்தத்தினாலே தேவனுக்குள்ள சமீபமாக இருக்கிறோம், இப்போ விசுவாசியா இருக்கிறோம். அப்போ முன்னே தூரமாக இருந்தால் அவன் என்ன வந்திருப்போம்? அவிசுவாசியா இருந்திருப்போம். அப்ப அவிசுவாச அர்த்தம் என்ன? தேவனோடு தூரப்படுத்துறதா அவிசுவாசம். அப்ப சாத்தானோட நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது தேவனை விட்டு உங்களை என்ன செய்யணும்? தூரப்படுத்தணும். ஒரு அவிசுவாசத்தை கொண்டு காமிச்சிடணும். அவிசுவாச அர்த்தம் என்னன்னு சொன்னால் தேவனை விட்டு தூரப்படுத்துவதா. பலவீனம்னா என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு எனக்கு ஒரு வாரம் சாப்பாடு கிடைக்கலங்கிற பலவீனமா? அது ஒரு பலவீனமா? அல்ல 7 இட்லி சாப்பிட்டு 2 இட்லி சாப்பிட்டுருக்கோமே, அது பலவீனமா? ஒரு வாரம் சாப்பாடு கிடைக்கலங்கிறது பலவீனமா? எது நமக்கு பலவீனம்? தேவனை விட்டு தூரம் நிக்கிறதா பலவீனம். இதை கொண்டு வந்தா பேதுரு வாழ்க்கையில சாத்தான். ஆனாலும் அவன் விசுவாசம் அந்த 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 தூரத்தை குறைக்க முடியாத, தேவனுக்கும் பேதுருக்கும் உள்ள தூரத்தை குறைக்க முடியாத, நெருங்க முடியாத இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொண்டார். ஆனா சாத்தானும் அந்த தூரத்தை அதிகப்படுத்தி பார்த்தான். அவிசுவாசத்தினாலே மறுதலிக்க முடியாத ஒரு பயத்தை கொண்டு வந்தான். அந்த பயம் பேதுருக்கு ஒரு பலவீனமா மாறிட்டு.